நான் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் பார்க்குறேன், எங்கள் அம்மா இந்த ஒரே மசால் தான் எல்லாம் எல்லா நான்வெஜ்ஜுக்குமே யூஸ் பண்ணுவாங்க. சூப்பராக இருக்கும். அதுலேயும் மட்டன் குழம்புக்கு அல்டிமேட்டாக இருக்கும் இந்த மசாலு. அதை செய்கிறது எப்படின்னு காட்டுறவாங்க. நான் வந்து இப்போது அரை கிலோ மசால் தான் எடுத்திருக்கேன். அரை கிலோ மல்லி, அரை கிலோ மிளகான்ற மாதிரி. இது நல்லா கா ரெண்டு நாள் வெயிலில் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் திரும்பவும் வாணலில் லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன் உடையிற அளவுக்கு. காஞ்ச மிளகாய்க்கும் காயாத மிளகாய்க்கும் டிஃப்ரெண்ட்டு தெரியும் பாருங்கள். நான் அந்த சவுண்டுலேயே உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் அந்த வீடியோவில். பேட்ச் பேட்சாக பிரித்து எடுத்து வறுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் மூணு பகுதியாக பிரித்து நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அந்த சவுண்டை கேளுங்க. முதல்ல காமிச்சது வந்து காய வச்சு எடுத்தது, ரெண்டாவது காமிச்சது வந்து காய வச்சு வறுத்து எடுத்தது. அதுக்கப்புறம் மல்லியும் சேர்த்து அதோட வறுத்துக்கிறேன். மல்லி அரை கிலோ எடுத்திருக்கேன். அந்த மல்லியை வந்து ஸ்மெல்லு வர்ற அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அப்புறம் இது எல்லாமே இப்போ தேவைப்படுற பொருள் எல்லாத்தையுமே பக்கத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து மசால் செய்கிறேன். இது வரைக்கும் எங்கள் அம்மா தான் வந்து எனக்கு செஞ்சு கொடுப்பாங்க. அதனால நான் டீட்டெயில்ஸ் எல்லாம் நோட்டில் எழுதிட்டு பக்கத்தில் அப்படியே தராசு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நிறுத்து அப்படியே செஞ்சுக்கிட்டேன். டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி இந்த மல்லி வறுத்து வறுக்கிறது வந்து ஸ்மெல்லு வர்ற வரைக்கும் வறுக்கணும், ரொம்ப வறுத்துறக்கூடாது. நான் இந்த வீடியோவில் வந்து மிளகு மட்டும் வறுக்கிறத எடுக்காமல் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. அதனால் அதை மிளகும் சேர்த்து வறுத்துக்கிறணும். இப்போது வந்து துவரம்பருப்பு ப்ளஸ் கடலை பருப்பு அது ரெண்டையும் ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துக்கிட்டேன். அது ரெண்டையும் அந்த லைட்டாக அந்த கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ வந்து கடுகு சேர்த்து வறுத்துக்கலாம். கடுகு எந்த அளவுக்கு வறுக்கணுன்னா அது நார்மலாக எண்ணெய் ஊற்றுனா தான் வெடிக்குன்றது இல்லை, சூடு ஏற்றுனாலே இது வந்து கடுகு வெடிக்க ஆரம்பிக்கும். லைட்டாக ஒன்று ரெண்டு அங்கங்கே வெடிக்கும். அந்த டயத்தில் அந்த கடுகு எடுத்து வச்சிடணும். அவ்வளோதான். அதுக்கு மேலே அதை வறுக்கக்கூடாது, கருகிடக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் அது ரெண்டும் சேர்த்து வறுத்துக்கிறேன். இது ரெண்டும் வந்து அதிக அளவுக்கு வறுத்துடக்கூடாது. ஏன்னா ஜீரகம் கருக ஆரம்பிச்சிச்சின்னா கசக்க ஆரம்பிச்சிரும். அதுக்காக. அப்புறம் வந்து வெந்தயம் வெந்தயம் வந்து அதிகமாக எடுத்துக்கக்கூடாது, ஒரு அளவு தான். ஏன்னா இதுவும் கசப்பு தன்மை கொடுக்கும். அதனால அந்த அளவு நான் வந்து சொல்கிறேன். இந்த வெந்தயத்தை ஸ்மெல்லு வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். வறுத்து எடுத்துட்டு பெருங்காயம், சின்ன சின்ன பெருங்காய கட்டி இருக்கும், அந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டோ மூணோ சேர்த்துக்கிட்டா போதும். இது பெரிய கட்டியாக இருந்ததுனால ரப்பர் மாதிரி இருந்தது. அதனால் நான் அதில் பாதி துண்டை மட்டும் பிச்சு போட்டு அதை அப்படியே உடச்சி உடச்சி வறுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரியாணி இலை இது எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்துக்கிட்டேன். கல்பாசி இதுவும் சேர்த்து வறுக்கணும்.
இது வந்து இந்த பிரியாணி இலை உடையிற அளவுக்கு லைட்டாக சூடு ஏறினா அது கொஞ்சம் உடைய ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதும். அதை எல்லாத்தையுமே வந்து லோ ஃப்ளேமில் தான் வறுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்துடக்கூடாது. இந்த அளவுக்கு உடஞ்சா போதும். அப்படியே அதை எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் கசகசா. இந்த கசகசா வந்து எங்கள் அம்மா வறுக்கும் போதெல்லாம் வெடிக்க ஆரம்பிக்கும். நான் பார்த்துருக்கேன் எங்கள் அம்மா வறுக்கும்போது வெடிக்கும். ஒரு வேளை அது கலப்படமா இல்லை இது கலப்படமான்னு தெரியல. இது வறுக்கிறப்ப எனக்கு வெடிக்கவே இல்லை. சரி விட்டா கருகிவிடுன்ட்டு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்து வறுத்து அப்படியே நல்லா நொறுங்குற அளவுக்கு வறுத்து எடுத்துடணும். ஃபைனலாக எல்லாத்தையும் வறுத்து எடுத்துட்டேன். இதில் வறுக்காத ஒரு பொருள் சேர்த்துருக்கேன்னா அது மஞ்சள் தான், விரல் மஞ்சள். இது எல்லாத்தையுமே கொடுத்து மில்லில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தோன்னா நமக்கு தேவையான மசால் ரெடி ஆகிடும். ஒரே ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் கண்டிப்பாக கண்டினியூஸாக இதை யூஸ் பண்ணுவீங்க. ஒவ்வொரு மசாலா தனித்தனியாக அரைச்சிட்ருக்கணும் அவசியமே இல்லை. சிக்கன் மட்டனுக்கெலாம் வந்து இந்த ஒரு மசால் போதும், சூப்பராக இருக்கும்.